Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை தசமி திதி பகல் பத்து மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை ஏகாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மூலம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில பத்து மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்மார்த்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். இந்த ஸ்மார்த்த ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசின்னு பிரிப்பா. அதுல வைஷ்ணவ ஏகாதசியை பொறுத்தவரை நாளைய தினம் வருகிறது. இன்றைய தினம் ஸ்மார்த்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக பார்த்தோம்னா இன்றைய தினம் வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பார். அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்கள் இன்றைய தினம் அந்த ஷண்ணவதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள்னு சொல்றோம். அந்த வரிசையிலே வரக்கூடிய அந்த வைத்ருதி சாத்தத்தை இந்த நாளிலே செய்ய வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி அளவிலும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு இரண்டு மணி பதிமூன்று நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி வரை நீடித்திருக்கிறது. ராகு காலம் பார்த்தோம்னா சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது சரியாக காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு தினாந்தம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம் பகல் இரண்டு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, நாளைய தினம் இந்த வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்புங்கிறது இருக்கு இல்லையா, அதனுடைய மகத்துவத்தை தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு வரும்பொழுது நிறைய பேருக்கு இந்த சந்தேகம்ங்கிறது வந்துடுறது. நிறைய பேர் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, சார் எங்க ஆத்துல இந்த பழக்கம் இல்லை, எங்க மாமியார் ஆத்துல இந்த சம்பிரதாயம் எதுவும் இல்லை, எங்க அம்மா ஆத்துல இருந்தது, ஆனா எங்க வீட்டுல இது இல்லையே. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா, நாங்க வந்து அந்தணர் வகுப்பினை சார்ந்தவர்கள் அல்ல, அதனால நாங்க இந்த நோன்பினை எடுக்கலாமா இப்படிங்கிற மாதிரி பலருக்கும் பலவிதமான சந்தேகம் என்பது வந்து கொண்டிருக்கிறது. வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் என்பது மகாலட்சுமி தேவியை உத்தேசித்து செய்யக்கூடிய ஒரு பூஜை தானே, இதை எல்லோருமே செய்யலாமே, இதுக்கு எந்த விதமான ஜாதி பேதமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே வரலட்சுமி விரதத்தினை மேற்கொள்ளலாம். சார் எங்க வீட்டுல இந்த சம்பிரதாயம் இல்லை, இது இல்லாம நாங்க புதுசா எடுத்துக்கலாமா, எங்காத்துல இந்த பழக்கம் இல்லைன்னு சொன்னா அப்படியே யோசிச்சு பாருங்களேன். நம்ம என்ன ஆதி காலத்திலிருந்தே வெறும் சுடிதாரை போட்டு பழகிட்டு இருந்தோமா, அல்லது வெறும் நைட்டியை போட்டு பழகிட்டு இருந்தோமா? இதெல்லாம் நமக்கு சௌகரியங்கிறதுனால போட்டு பழகிக்கிறோம் தானே. நம்ம ஆத்துல அந்த பழக்கம் இல்லைங்கிறதுனால யாராவது அந்த ட்ரெஸ் எல்லாம் யூஸ் பண்ணாம இருக்கோமா, அல்லது ஸ்டிக்கர் போட்டதா வைக்காம இருக்கோமா? நான் உங்க யாரையும் குறை சொல்றதா நினைச்சுக்கப்படாது. இதற்கு பழக்கம் இல்லை என்று சொன்னால் கூட பழகி கொள்ள வேண்டியது தானே. இவ்வாறு புதிதாக பழகுவதனால் எந்த தவறும் வந்து விடாது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இந்த வரலட்சுமி விரதம் என்பது குடும்ப நலனை வேண்டி பெண்கள் இருக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விரதம் அப்படின்னே சொல்றா. நமக்கு தெரியலன்னா கூட தெரிஞ்சவா வீட்டுல போய் நம்ம இதை கத்துண்டு வந்து கூட நம்ம ஆத்துல செய்யலாமே. இந்த நோன்பினை யாராவது எடுத்து வைக்க வேண்டும், பெரியவர்கள் எடுத்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றா. ஆத்துல வந்து மாமியார் அப்படிங்கிறவ இருக்கான்னு சொன்னா அவ வந்து எடுத்து உங்களுக்கு சொல்லி தர போறா. அவளுக்கு தெரியல, பழக்கம் இல்லைன்னு சொன்னா கூட வாத்தியார வரவழிச்சும் அவர் மூலியமாக இந்த நோன்பினை மேற்கொள்ள வேண்டியது. இதுல ரொம்ப ஸ்பெஷாலிட்டிங்கிறது என்ன தெரியுமா? இது குடும்ப ஒற்றுமையை வளர்க்கும்னு சொல்றா. இந்த வரலட்சுமி விரதம் அந்த நோன்பு எடுக்கிறா இல்லையா, இந்த நோன்பினை மேற்கொள்கிறார்கள் அல்லவா, அவங்க வீட்டுக்கு போய் பாருங்களேன், முத நாளே வீடே அப்படியே அல்லோகல்லப்படும் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. அப்படியே வீட்டை சுத்தம் பண்றது, பெருக்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருப்பா. அந்த வயசான பாட்டிங்கிறவா இருப்பா, அவளுக்கு அன்னைக்கு தான் அவளுக்கு வந்து ரொம்ப பெரிய உற்சாகமே இருக்கும். எல்லாரையும் கூப்பிட்டு அதிகாரம் பண்ணிட்டே இருப்பா. இந்த பிரதானமா இருக்கக்கூடிய மாமி பார்த்தோம்னா அந்த மாமியே தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எல்லாம் பார்த்திருப்பா. அந்த மாமிக்கும் ஒரு மாமியாருங்கிறவ இருந்தான்னா அன்னைக்குத்தான் எல்லா விதமான குறைகளையும் சொல்லி அதிகாரம் பண்ணிட்டே இருப்பா. புதுசா மாட்டு பொண்ணுக்கு சொல்லி தர்ற மாதிரி இந்த மாட்டு பொண்ணு கல்யாணம் ஆகி வந்தே முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிருக்கும். இருந்தாலும் அன்னைக்கு தான் இந்த மாமியாருங்கிறவ ரொம்ப அதிகாரம் பண்ணுவா. அவர்களிடத்திலே அத்தனை பவர் கிடைச்ச மாதிரி இருக்கும். இருந்தாலும் இவர்கள் யாரும் அதனை குறையாக எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அவருடைய உற்சாகத்தோடு இவர்களும் ஒன்றாக இணைந்து கொண்டு எல்லோரும் ஒன்னொன்னு சொல்லிகிட்டே இருப்பா, ஒன்னொன்னு செஞ்சுண்டு. பிரதானமா எப்படின்னா அம்பாளை அலங்காரப்படுத்தி பார்க்கணும், அம்பாள் பரிபூர்ண அலங்காரத்தோட இருக்கணும்னு சொல்லி அப்பா போய் பார்த்தோம்னா இந்த வாழை கண்ணெல்லாம் வாங்கிட்டு வருவார். பையன் பார்த்தோம்னா அவன் ஏதோ பூச்சரம்லாம் வாங்கிட்டு வருவான், ஜடையை வாங்கிட்டு வருவான். பொண்ணு ஏதோ அலங்காரம்லாம் பண்ணுவா. அப்படி முழுமையாக அம்பிகையை அலங்கரித்து எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒருமித்த மனதோடு அந்த அம்பாளை உள்ள அழைக்கிறதுன்னு சொல்லுவா தெரியுமா? பாட்டு பாடி லக்ஷ்மி ராவே மா இன்டிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்குல ஒரு பாட்டு இருக்கும். இதுல வந்து தமிழ்ல கூட வரலட்சுமி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பாடல்கள்லாம் இருக்கு, வரலட்சுமி பாடல்கள்லாம். இப்படி அந்த பாடல்களை பாடி எல்லோரும் ஒன்றாக இணைந்து அந்த நோன்பினை மேற்கொள்ளும் பொழுது அங்கே அந்த குடும்ப ஒற்றுமை என்பது வெளிப்படுகிறது. தன்னுடைய நலனுக்காகத்தானே தன்னுடைய மனைவி காலையிலிருந்து எதையுமே சாப்பிடாம இவ்வளவு கஷ்டப்பட்டு விரதம் இருக்கிறாளே என்று அந்த கணவனும் உறுதுணையாக பக்கபலமாக துணை இருப்பான். குழந்தைகளும் பார்த்தோம்னா நமக்கு நிறைய அந்த பக்ஷணங்கள்லாம் கிடைக்கிறதுங்கிற ஒரு ஆவலோட இருப்பார். இது போக பெரியவர்கள் அனைவரும் ஆசீர்வாதிக்கின்ற அந்த அற்புதமான விரதம் இந்த விரதம். இந்த விரதத்தினை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முறையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சாயங்காலம் இந்த பசுமாடெல்லாம் அந்த மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி வர்றதல்லவா, அந்த நேரத்திலேதான் அம்பிகையை உள்ளே அழைக்க வேண்டும் சொல்றார். காலை முதல் விரதம் இருந்து அந்த பக்ஷணங்களை எல்லாம் வீட்டுல தயாரிச்சு எல்லாத்தையும் அதுக்கு தேவையான நைவேத்தியங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு சாயங்காலத்திலே அந்த ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக, அதாவது கோதூளி லக்னம்னு சொல்லுவா, பசுமாடு மேய்ச்சலுக்கு போய்விட்டு திரும்பி வருகின்ற அந்த கோதூளி லக்னத்திலே அம்பிகையை உள்ளே அழைத்து மாலை பொழுதிலே பூஜிக்க வேண்டும்னு சொல்றா. ஆனால் இன்ற இன்றைய தேதியில பார்த்தோம்னா பிராக்டிக்கலா இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, காலையிலேருந்து விரதம் இருக்க முடியாது, சுகர் பேஷண்ட்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவ எல்லாரும் பகல் பொழுதிலேயே இந்த விரதத்தினை மேற்கொண்டு விடுகிறார்கள். பகல்லையே அந்த ராகு காலத்துக்கு முன்னாடியே பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே சாயங்காலம் பார்த்தோம்னா உட்காந்துட்டு அம்பிகைக்குரிய பாடல்களை எல்லாம் பாடி அந்த ரொம்ப சந்தோஷமாக குடும்பம் அனைவரும் ஒன்றாக இணைந்து மிக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், நாளைக்கு தான் வரலட்சுமி விரதம்ங்கிறது. ரொம்ப பெருசாதான் நைவேத்தியம் எல்லாம் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளால என்ன நைவேத்தியம் பண்ண முடியுமோ அதனை செய்ய வேண்டியது, அதனை மேற்கொள்ள வேண்டியது. நம்ம ஆத்துல பழக்கம் இல்லைன்னா கூட புதிதாக பழகி கொள்ள வேண்டியது. இந்த வருஷம் வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டுதான் பாருங்களேன், நிச்சயமாக உங்க குடும்பத்திலே மன மகிழ்ச்சி என்பது நிறைந்திருக்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.